Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த அதிகாலை பொழுதில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை பாடி நாம் தேவ செய்திக்கு நேராக கடந்து செல்லலாம். உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. மாணிக்க தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமோ? உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. பாலென்பேன் தேனென்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். மறையென்பேன் நிறையென்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. முதலென்பேன் முடிவென்பேன் மூன்றில் ஓர் வடிவென்பேன் முன்னவர் நீரே என்பேன். மொழி என்பேன் மொழி என்பேன் வற்றாத ஊற்றென்பேன் வாழ்க உம் நாமம் என்பேன். உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. உம் நாமம் சொல்ல சொல்ல. ஹல்லேலூயா. ரிபான சந்துரதி அங்கரபா ஓரஹம்தனாமி ஆதுரி ககந்தரபா. இந்த அதிகாலை பொழுதுல இயேசு கிறிஸ்து என்கிற உம்முடைய நாமம், இம்மானுவேல் என்கிற உம்முடைய நாமம், பரிகாரியாகிய கர்த்தர் என்கிற உம்முடைய நாமம், துணையாளர், மணவாளர் என்கிற உம்முடைய நாமம், யெகோவா ரஃபா, யெகோவா ஈரே, யெகோவா நிசியே என்கிற உம்முடைய நாமம் தியானிக்க தியானிக்க உள்ளத்தில் மகிழ்ச்சி பெருகுது ஆண்டவரே. ஆண்டவரே, உடைய வார்த்தைகள், உம்முடைய நாமம் மகா பெரிய நாமம், எல்லா முழங்கால்களை முடக்குகிற மேன்மையான உம்முடைய நாமம். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவாகிய தேவனை கிட்டிச் சேரும் பாக்கியத்தை தந்தீரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலையும் எங்களோடு பேசுங்கப்பா. எல்லா தீமைகளுக்கும் நாச மோசங்களுக்கும் விலக்கி காத்தருளும், ஆசீர்வதியும், எங்களோடு தங்கிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, தேவனது மௌனத்தை கலைக்க யாரை நாடுகிறோம் என்கிற தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். சில நேரத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் மௌனமாக இருக்கிறார் நம்முடைய வாழ்விலே. நம்மை எடுத்துக்கொண்டு பார்ப்போமானால், நம்ம கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு அநேக ஆலோசனைகளை கொடுப்போம். சில தெய்வ ஊழியர்கள் ஆலோசனை கொடுப்பாங்க. உண்மையாக தன்னுடைய மந்தையை நேசித்து அருமையான கரவலாடுகளை போன்ற பிள்ளைகளை மென்மையாய் நடத்த வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற தேவனுடைய ஊழியர்கள், ஆவிக்குரிய தாய் தகப்பன்மார் சில நேரங்கள் அநேக ஆலோசனைகள் கொடுப்பாங்க. ஆனால் அதை கேட்காமலே பலவாறு தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகும்போது, அதற்கு பிறகு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுடைய எண்ணம் என்ன, உங்களுக்கு கர்த்தர் என்ன வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லும்போது அநேக நேரம் மௌனம் காப்பது உண்டு. அதே மாதிரி தான் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தரும் அவர் முடிவெடுத்தால் யாராலையுமே மாற்ற முடியாது. நம் தேவனாகிய கர்த்தருடைய ஒரு நல்ல ஒரு குணம் என்னென்னா, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் நல்லவர், தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் நல்லவர். தங்கள் ரதங்கள் தங்கள் குதிரைகள் மீது நம்பிக்கை வைக்காதபடிக்கு உலக பிரகாரமாக எந்த மேன்மைகள் ஒரு மனிதனுக்கு இருந்தாலும் அதிலே தன் கண்களை வைக்காதபடிக்கு அவைகளுக்கு எல்லாம் எஜமானனாகிய ஆண்டவராகிய கர்த்தர் மீது தன் கண்களை பதித்து வைத்து அவருக்காக காத்திருக்கிறவர் மேலே அவர் ரொம்ப பிரியமாய் இருக்கிறார். இந்த நாட்களிலே நாம் 1 சாமுவேல் அதிகாரத்தில் வாசித்து கொண்டே வருகிறோம். இந்த நாளில் நாம் பார்க்க போகிறது 1 சாமுவேல் 28:16 முதல் 25 வசனங்களிலே நாம் வாசிக்கும்போது, இந்த இடத்திலே சவுல் தேவனை துக்கப்படுத்திவிட்டு தேவனது வார்த்தைகள் மறுபடி நல்வார்த்தை வராதா என்று சொல்லி கர்த்தருக்காக காத்திருக்கிறான். ஆனால் கர்த்தர் அந்த நேரத்தில் மௌனமாக இருக்கிறார். எந்த தீர்க்கதரிசியை கொண்டும் அந்த நாட்களில் இந்த சவுலோடு இடைப்படவே இல்லை. 1 சாமுவேல் 28:2 முதல் 10 நாம் வாசிக்கும்போது, தாவீது ஆகீஸை பார்த்து, உம்முடைய அடியான் செய்ய போகிறதை நீர் நிச்சயமாக அறிந்து கொள்ளுவீர் என்றான். அப்பொழுது ஆகீஸ் தாவீதை நோக்கி, இதற்காக உன்னை எந்நாளும் எனக்கு மெய்க்காவலாக வைப்பேன் என்றான். சாமுவேல் அதற்கு முன்னே மரித்து போனான். இஸ்ரவேலர் எல்லாரும் அவனுக்காக துக்கம் கொண்டாடி அவன் ஊராகிய ராமாவிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். சவுல் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேசத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டான். இந்த காரியத்தை பார்க்கும்போது நம்முடைய இருதயம் கூட சில நேரம் உற்சாகம் கொள்ளும் கர்த்தரிடத்தில். ஆரம்பத்திலே ஆதி அன்பு எப்படி இருக்கும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளில் பிரதான பாவியாகி என்னை அவர் நேசிக்கிறாரா? இத்தனை பலவீனம், சரீரத்தில் சுகவீனம், என் சொந்த குடும்பத்தாலேயே என்னை நேசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, என் தாய் தகப்பனால் கூட நான் அன்பு கூறப்பட முடியாத அளவுக்கு இனியில் ஒரு நன்மையும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் என்னையும் நேசிக்கிறாரா என்று ஒரு மனிதன் அறிய ஆரம்பிக்கும் போது, ஒரு மனுஷி அறிய ஆரம்பிக்கும் போது அந்த நாள் இருக்கிறதுல அதுதான் ஆதி அன்பு. அந்த ஆதி அன்பில் நாம் என்ன செய்வோம்? எதையுமே கர்த்தருக்காக செய்ய துணிவோம். பவுல் கூட சொல்கிறாரு, அந்நாட்களில் என் மேலே எவ்வளோ அன்பு வைத்திருந்தீங்க, உங்கள் கண்களை பிடுங்கி எனக்கு கொடுக்க கூடுமானா அதை கூட நீங்கள் செய்திருப்பீங்க. ஆனால் இன்று நான் சத்தியத்தை சொல்லுகிறதினால் உங்களுக்கு நான் சத்துருவானேனோ என்று சொல்வது வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அதே போல் தான் இன்றைக்கு கூட நாம் அநேகரை தூரத்தில் இருந்து பார்க்கும்போது அவர்களுக்கு அத்தனையாக நாம் ஆலோசனை கொடுப்பதில்லை. நாம் இருதயத்திற்கு கிட்ட வரும்போது நாம் என்ன செய்கிறோம்? நல்ல காரியங்களை அவர்களுக்கு ஆலோசனைகளாக கொடுக்கிறோம். ஆனால் அந்த நேரம் எப்படி இருக்கும்? ஒரு வனாந்திரத்தில் ஒரு சின்ன ஒரு குளிர்ச்சி உண்டானா எப்படி இருக்கும்? அப்போது அது போல தான் வறண்டு போன என் வாழ்க்கையில் ஒரு ஜீவன் கொடுக்கத்தக்கதாக, நம்பிக்கை தரத்தக்கதாக ஒரு காரியத்தை தேவன் நம் வாழ்க்கையில் அனுமதிக்கும் போது என்ன வேணால் செய்வோம். அது மாதிரி தான் தேவன் தகுதியில்லாத தன்னை ராஜாவாக மாற்றினாரே என்று யோசித்த போது சவுல் ராஜா தேவனுக்கு பிரியமானவைகளை செய்ய ஆரம்பித்தான் ஆரம்ப நாட்களிலே.
அப்போ இந்த இடத்தை தொடர்ந்து நாம் வாசிப்போம். பெலிஸ்தியர் கூடி வந்து சுனேமிலே பாளையம் இறங்கினார்கள். சவுலும் இஸ்ரவேலர் எல்லாரையும் கூட்டினான். அவர்கள் கில்போவாவிலே பாளையம் இறங்கினார்கள். சவுல் பெலிஸ்தரின் பாளையத்தை கண்டபோது பயந்தான். அவன் இருதயம் மிகவும் தத்தளித்து கொண்டு இருந்தது. 6ஆம் வசனம் சொல்லுகிறது, சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது கர்த்தர் அவனோட பேசலை. ஊரீமினாலாவது சொப்பனங்களினாலாவது தீர்க்கதரிசிகளினாலாவது மறு உத்தரவு கொடுக்கவில்லை. உடனேயே சவுல் என்ன செய்கிறான்? யார் யாரை தன் தேசத்தில் இராதபடி அழித்தானோ, கர்த்தருக்கு பிரியம் இல்லாத காரியம் என்று சொல்லி அகற்றி விட்டானோ அவர்களையே தேடி போகிறான். அது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தேவனுக்குள்ளே வந்து கூட இந்த உலகத்தோடு வைக்கிற ஒரு அட்டாச்மெண்ட்டை குறிக்கிறது. முழுவதுமாக முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு தேவனிடத்தில் அன்பு கூறாத காரியத்தை குறிக்கிறது. அதனால்தான் எந்த சம்பந்தமே இல்லாமல் உடனே எப்படி அவர்கள் ஞாபகம் வரும்? ஏதோ ஒரு சில காரியங்கள் அந்த சவுல் இவர்களோடு கூட சம்பந்தம் கலந்தது போல இந்த இடத்துல காணப்படுகிறது. சவுல் தன் ஊழியக்காரரை நோக்கி, அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீயை தேடுங்கள், நான் அவளிடத்தில் போய் விசாரிப்பேன் என்றான். அதற்கு அவனுடைய ஊழியக்காரர், இதோ எந்தோரிலே அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீ இருக்கிறாள் என்றார்கள். அப்போது எவ்வளவு சீக்கிரம் கர்த்தரை விட்டு ஒரு ஆபத்து வரும்போது தேவனை தேடி தேவன் உத்தரவு கொடுக்கல அப்படின்னும் போது உடனேயே தான் விட்டு வந்த பாவ செயல்களை செய்ய சவுல் துணிகரம் கொள்ளுகிறார். இப்படித்தான் நம்மில ஒரு சிலர் என்ன செய்கிறோம், பழைய பாவங்களை, பழைய நம்மை தேவ வழியை விட்டு வழி தவற பண்ணினவர்களை விட்டு முழுமையாய் வருவதில்லை. ஒரு செல்ஃபோன் எடுத்துட்டாலும் அந்த நம்பர் சேவ் பண்ணி வைக்கிறது, பிளாக் பண்ணி டெலீட் பண்ணி அதை முற்றிலுமாய் அழித்து விடுவது கிடையாது. என்றைக்காவது ஒரு நாள் உதவும் என்று சொல்லி அதை வைத்து கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா சமயத்திலே சத்துருவினால் வஞ்சிக்கப்பட்டு மறுபடி எந்த நபர்களை விட்டு பிரிந்தார்களோ, எந்த சூழ்நிலையை விட்டு பிரிந்தார்களோ, எவர்களுடைய உறவு இனி வேண்டாம், எந்த ஒரு காரியத்தின் மூலம் நான் சம்பாதித்தது கர்த்தருக்கு பிடிக்கலை, இதை விட்டு விடுவேன் என்று தீர்மானித்தார்களோ அதிலேயே போகிற பழக்கமுடையவர்களாக மாறி விடுகிறாங்க. செத்த ஈக்கள் பரிமள தைலக்காரனுடைய தைலத்தை நார பண்ணுவது போல சொற்ப மதியினம் ஒரு மனிதனுடைய வாழ்வையினுடைய புகழ், அந்த பெருமை, அந்த வாசனை, அந்த நற்கீர்த்தி அவைகளை அழித்து விடுகிறதை நாம் வாசிக்கலாம். வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் நம்மை சுற்றிலும் சுற்றிலும் நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது அறிந்து கொள்ள நிச்சயமாய் முடியும். இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், சவுல் துணிகரம் கொள்ளுகிறான். இப்போ சவுலுடைய ஊழியக்காரிடத்துல சொல்லும்போது ரொம்பவும் அதில் பழக்கப்பட்டவர்கள் போல் அவங்க உடனே சொல்கிறாங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தம் உள்ளது போல காணப்படுகிறது. இன்று அநேகருடைய வாழ்க்கை அப்படித்தான்.
வெளிப்பிரகாரமாக ஒன்று, உள்ளுக்குள்ளாக இனி ஒன்று. சபைக்கு வரும்போது ஒரு விதமான வாழ்க்கை, ஆண்டவருடைய சந்நிதியை விட்டு அகன்று போனவுடனே பாவ வாழ்க்கை. வீட்டில் இருக்கும்போது நல்ல வாழ்க்கை, வீட்டை விட்டு போய் தொழில் ஸ்தலத்தில், வேலை செய்கிற ஸ்தலத்தில், ஒருவேளை தேசத்தின் பல பகுதிகளில், உலக நாடுகளின் பல பகுதிகளில் போக வேண்டிய நிர்பந்தத்தினால் போகும்போது வேறொரு வாழ்க்கை, இப்படியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறதை நாம் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அப்படி வாழ்வதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்ய நினைத்திருக்கும் போது இந்த சொற்ப மதியினம், இந்த சின்ன பலவீனம் எதற்காக அதை உதறி தள்ளுவோம்? இந்த இடத்துல பார்க்கும்போது சவுல் என்ன செய்கிறார்? வேஷம் மாறி வேறு வஸ்திரம் தரித்து கொண்டு போகிறார். ஏன்னா அவர் தானே ஒழிச்சு போட்ட இந்த முறை, அஞ்சனம் பார்க்கக்கூடாது, குறி சொல்லுகிறவர்கள் இருக்கக்கூடாது, இவர்களெல்லாம் அழித்து போடணும்னு சொல்லி விரட்டி விட்டுட்டு மறுபடி அங்கே போகணும்னா எப்படி போக முடியும்? அதனால் வேஷம் மாறி போகிறாராம், ரெண்டு பேரை கூட்டி கொண்டு போகிறாராம். அப்போது அங்கே போகும்போது அவளை அவன் நோக்கி, நீ அஞ்சனம் பார்த்து எனக்கு குறி சொல்லி நான் உன்னிடத்தில் சொல்லுகிறவனை எழும்பி வரச் செய் என்றான். எவ்வளவு துணிகரம் பாருங்க. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவங்க அப்படிதான். ஒரு மனிதனை தன்வயப்படுத்தணும்னா வித்தியாசமாக நடக்கிறாங்க. ஒரு முறை அருமையான ஒரு மகள், ஒரு மகன், இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் விரும்பி திருமணம் முடித்தாங்க. ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்டவங்க. ரெண்டு பேருடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க புறஜாதி பிள்ளைகளாக இருந்தாங்க. அப்போ ஒரு முறை பார்த்தீங்கன்னா அவங்க திருமணம் முடிச்சாச்சு. ஆனால் இந்த மகள் ஆண்டவரை சேவிக்கிற ஒரு மகளாய் எங்களுடைய சபைக்கு வந்து கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்க எங்கேயோ போனவங்க அந்த கடைசி அந்த டைமில் கல்யாணம் முடிகிற அந்த ஸ்டேஜில் வந்தாங்க. அப்போ அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த மகளுடைய அம்மா ஒரு விக்கிரகாராதனைக்காரங்க. அவங்க போய் என்ன செஞ்சுருக்காங்க, தன் மருமகன் தான் சொன்னதெல்லாம் கேட்கணும், என்னோட கூடவே அவர்கள் குடித்தனம் பண்ணிவிட வேண்டும், அதாவது பொண்ணு வீட்டில் மருமகன் வந்துடணும், இந்த பொண்ணுடைய குடும்பம் முழுவதுக்குமாக சொந்தமாக வேண்டும்னு சொல்லி ஏதையோ ஒன்றை பண்ணி அவர்களுடைய வீட்டில் கொண்டு வந்து வைத்தார்களாம். அவருடைய ஒரு முஸ்லீம் மந்திரக்காரன்ட்ட போய் இதை பண்ணி கொண்டு அவங்க தாயத்து கேட்டாங்களாம். அப்படி கேட்கும்போது அவர் அந்த தாயத்தை உருவாக்கி அவர்கள் வாங்கி கொண்டு வர போயிருக்கும்போது அவன் சொன்னானா, உங்களுடைய மகள் ஆராதிக்கிற தெய்வம் அங்கே இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் இதை கொண்டு வந்து வச்சா ஒன்றும் நடக்காது, நானாகவே வைத்து கொள்கிறேன், ஒருவேளை நான் இங்கிருந்து ஆப்ரேட் பண்ணுகிறேன் என்று சொல்லி பார்க்கும்போது அந்த காரியமும் வாய்க்காதே போனதுனால கடைசியில் அவங்க அம்மா என்ன செய்தாங்க, எங்களை தேடி வந்தாங்க. அவர்கள் ஆண்டவருக்கு வந்து அவங்க அறிக்கை செய்து அதற்கு பிறகு கர்த்தருக்குள்ளாக வந்தாங்க. இது எதை குறிக்கிறது பாருங்க. அந்த சகோதரி ஒருவேளை கர்த்தரை அறியாதவங்க தான், ஆனால் தன்னுடைய மகள் ஏற்றுக்கொண்ட தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் உயிருள்ள தேவன் என்பதை அறியாததுனால துணிகரமாக இப்படிப்பட்ட பாவம் செய்யும்போது அந்த மனுஷனே என்ன சொல்லிட்டான்னா, கடைசியில் உங்கள் மகன் ஆராதிக்கிற தெய்வம் பெரியவர், அவர் ஒருவர் தான் கர்த்தர், அவள் அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தோடு தேவனுக்குள் இருக்கிறபடினால் என்னால் ஒன்று செய்ய முடியாதம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்களாம். அதற்கு பிறகு அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிந்து மிகவும் அருமையாய், எந்த சைடும் இல்லை, தனிமையாய் ஒரு அருமையான தனி குடித்தனம் பண்ணி அவர்கள் இரண்டு சைடையும், ரெண்டு அம்மா சைடு அதே மாதிரி மாமியார் சைடு, அவங்க இருவருக்கும் ஆறுதலாக ஆசீர்வாதமாக வாழ்ந்து வருகிறார்கள். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். அநேக நேரத்தில் இப்படிப்பட்ட அநேகர் உண்டு. அதெல்லாம் நம்ம கேட்கும்போது, அதை நமக்கு தேவன் வெளிப்படுத்தும் போது அதிக வேதனையாக காணப்படுகிறது. இன்னும் கிறிஸ்தவர்களாக இருந்தும் பைபிள் தினமும் வாசித்தும் தேவாலயத்திற்கு போயும் தசமபாகங்களை கொடுத்தும் வீட்டில் ஜெப கூட்டங்களை நடத்தியும் வெளியரங்கமாக பார்க்க எல்லா வாழ்க்கையும் பயங்கரமாக இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ள இந்த சவுலை போல வேஷம் மாறி ஒரு இடத்திற்கு போய் குறுக்கு வழியில் எதையாகிலும் செய்து தனக்கு அருமையானவர்கள் தனக்கே முழுமை வேண்டும் என்று சொல்லி இதெல்லாம் பார்க்கும்போது எத்தனையாய் கர்த்தருக்கு விரோதமான பகை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது அதிலும் மேலாக அவன் என்ன சொல்லுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது அந்த ஸ்திரீ பயந்து விட்டார். இவன் வேஷம் மாறி போனால் இவன் ராஜா என்பதை அறிந்து பயப்பட்டு அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுவர்களையும் தேசத்தில் இராதபடி நிர்மூலமாக்கின செய்தியை நீர் அறிவீரே, என்னை கொன்று போடும்படி என் பிராணனுக்கு நீர் ஏதோ கண்ணி வைக்கிறீரா? அப்போ சவுல் சொல்கிறார், இந்த காரியத்தில் உனக்கு ஒன்றும் பொல்லாப்பு வராது, என் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தினாலே அவர் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இன்னைக்கு அநேகர் அப்படித்தானே இதை சொல்லும்போது யாரானா நம்பிரதான் செய்வாங்க. அந்த அஞ்சனை பார்க்கிற ஸ்திரீ மட்டும் இல்லை, யாரானாலும் நம்பிடுவாங்க. இவங்கெல்லாம் கிறிஸ்தவங்களாச்சே, இவங்க பைபிளை தூக்குறவங்களாச்சே, இவங்க ஊழியம் செய்கிறவங்களாச்சே, இவங்க பெரிய சபையில் அங்கத்தினராக இருக்கிறவங்களாச்சே, இவங்க அப்படிலாம் செய்ய மாட்டாங்க என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தையே சொல்லும்போது நம்ம செய்யலாம் என்று தான் அவங்க துணிகரம் கொள்ளுவாங்க. அப்படிப்பட்ட காரியத்தினால இவன் எந்த காரியம் ஏதாவது ஒரு விதத்தில் அவனுக்கு நன்மை கிடைத்ததான்னு நிச்சயமாக இல்லை. 1 நாளாகமம் 10:13-14 சொல்லுகிறது, சவுல் கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் கர்த்தருக்கு செய்த தன் துரோகத்தை நிமித்தம் அவர் என்ன செய்தாராம், கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினது நிமித்தம் செத்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பதவி யாருக்கு கிடைத்தது? அவர் அவனை கொன்று ராஜ்ய பாரத்தை ஈசாயின் குமாரனாகிய தாவீது வசமாக திருப்பினார். ஆண்டவரால் எல்லாம் முடியும்.
ராஜாக்களை வைக்கவும் முடியும், சிங்காசனத்தில் கவிழ்க்கவும் தேவனால் முடியும். சில பேருக்கு இது தெரியாததுனால பல வகையான காரியங்களை தங்கள் நம்பிக்கையாகி கொண்டு அவர்கள் உயிருள்ள தேவனுக்கு விரோதமாகவே பல காரியங்களை செய்கிறாங்க. ஆனால் வசனம் சொல்லுகிறது, இந்த சவுல் ஆண்டவரை பற்றி அறிந்தோம். இன்னைக்கு உலக நாடுகள் எங்கும் தேசம் எங்கும் கர்த்தரை அறியாத ஜனம் இருக்கிறது என்று அதிகமாக சொல்ல முடியாது. எப்படியோ ஒரு விதத்தில் அறிந்து தான் இருக்கிறாங்க. ஆனாலும் துணிகரம் கொள்ளும்போது அந்த துணிகரமே அவர்களை அழிக்கக்கூடியதாக மாறிவிடும் என்று சவுலுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்களும் நானும் நம்மை குறித்து யோசிக்க வேண்டும். ஒருவேளை கர்த்தர் மௌனமாய் இருந்தால் அவரிடத்துல தான் போய் என்ன செய்யணும்? ஆண்டவரே என்று சொல்லி, நீர் பேசினால் ஒழிய நான் உம்மை விடுவது இல்லை என்று சொல்லி கர்த்தரின் சமூகத்தில் யாக்கோபு போராடினது போல போராட வேண்டும். அந்த போராட்டத்தை நாம் போராடி கர்த்தரிடத்திலிருந்து உத்தரவு பெற வேண்டுமே தவிர நாம நமக்கு தெரிந்த நாம் விட்டு வந்த வழிக்கு கடந்து செல்ல கூடவே கூடாது. அநேகர் இப்படிலாம் சொல்லுவாங்க, நீங்கள் ஆலயத்தில் இதெல்லாம் வைப்பாங்க, என்ன சில நாட்கள் என்ன செய்வாங்க, திருமணத்துக்காக அந்த தடைகள் உடைக்கணும்னா என்ன செய்வாங்களா, ஒரு தட்டு எடுத்து நீங்கள் வைங்க, அப்படி வச்சிங்கன்னா சர்ச்சில் கொண்டு போய் வச்சிங்கன்னா அதுக்கு என்னமோ தாலி செயின், பட்டு புடவை, இன்னும் எதோ வைப்பாங்க போல இருக்குது, அது எனக்கு தெரியாது. ஒரு சில நேரங்கள் இப்படிப்பட்டவர்கள் எனக்கு சஜஷன் கொடுத்தது உண்டு, இதையெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா தடைகள் மாறும் என்று சொல்லி. எங்கேயாவது வேதத்தில் இப்படிப்பட்ட காரியம் இருக்குதா நம்ம யோசித்து பார்த்து அதற்கு பிறகு கீழ்ப்படிய வேண்டும். நான் சொன்னேன், எங்ககிட்ட இப்போ அவ்வளவு வசதி இல்லை சிஸ்டர், அதோடு இது எனக்கு புதுமையாக இருக்குது, வேண்டாம் என்று சொல்லி நான் அந்த ஆலோசனையை தள்ளினேன். எத்தனையோ சத்தியத்தை சாதாரணமான நமது வாழ்வில் தேவன் தெரிந்து கொண்டாரானா சொல்லி கொடுக்கிறார். இப்போ இன்றைக்கு நாம் யாரை தேடுகிறோம் என்று அநேகர் என்ன செய்கிறாங்க, ஒரு காலகட்டம் வரும்போது என்ன பண்ணுறாங்க, துணிகரமாக பாவத்தை செஞ்சுட்டு, அதான் இயேசுவின் ரத்தம் இருக்குது, இயேசு கிறிஸ்துவின் நாமம் இருக்குது, ஏதோ ஒரு ஊழியக்காரருக்கு ஒரு லம்ப் ஆஃப் அமௌண்ட்டு கொடுத்துட்டா நம்ம என்ன செய்யலாம், தப்பித்து கொள்ளலாம் நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஆண்டவராகிய கர்த்தர் எவ்வளவு அவர் அன்புள்ளவரோ அந்த அளவுக்கு அவர் ஒரு நல்ல ஒரு தாயின் தகப்பனின் ஸ்தானத்திலிருந்து கண்டிக்கிறவர். எங்களுடைய பிள்ளைகளில் என்னுடைய மகளை நான் அதிகமாக அடித்தது உண்டு. ஏன்னா படிக்கவே மாட்டாள், எல்லா விதத்துலேயும் எனக்கு பிரியமாக நடப்பா, அதாவது எனக்கு முன்னாடி. ஆனால் அந்த படிப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அவளை அந்த படிக்காமல் சோம்பேறித்தனமாக இருக்கும்போது அதிகமாக அடித்தது உண்டு.
ஆனால் பாருங்கள், நான் எந்த ஒரு தவறான ஒரு காரியத்துக்கும் போகல. இப்படி அஞ்சனம் பார்க்குறவங்க ஒருத்தவங்க கிட்ட எங்கள் சொந்தக்காரங்க கூட்டிகிட்டு போய் என்னை உட்கார வைத்து, எனக்கு தெரியாது ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் என்னை உட்கார வைத்த இடத்துலையே எனக்கு தாயத்து செஞ்சு கொடுத்தாங்க. அதை தொடக்கூட இல்லை. என் பிள்ளை மக்கு பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வேண்டாம் என்று சொல்லி. இனி ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு ஸ்கூலில் என்னுடைய மகன் படித்து கொண்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த சப்ஜெக்டில் அவனுக்கு நல்ல மார்க்ஸ் போடணும்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 5,000 ரூபாய் கொடுங்க. அப்போ நாங்கள் அப்படி செய்கிறோம். அப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு தேவ ஊழியர் என்னை எச்சரித்தார், அதையும் உதறி தள்ளினேன். இப்படி எத்தனை வழிகள் பாருங்கள். நம்மை எப்படியாவது தேவ திட்டத்தை விட்டு வெளியேற்றணும். நம்மக்கிட்ட பிசாசு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிங்கிள் காரியம் கிடைக்கணும்னு எப்படி போராடுகிறான். இன்றைக்கு உங்களோடு கூட இப்படி தந்திரமாய் நுழைய துடிக்கிற பல தீய கிரியைகள் இருக்கலாம். ஆனால் வெளியில் பார்க்கிறதுக்கு தெரியாது. நாம் செவி கொடுத்தா போதும், நமது அழிவை நாமே தேடிக்கொள்வதற்கு ஏதுவானது அது என்பதை நினைத்து பார்த்து கர்த்தரின் மௌனத்தை கலைக்க வேண்டுமானால் நமது பாவங்களை அறிக்கையிட்டு அவரிடத்தில் போக வேண்டும். உபாகமம் 32:39 சொல்லுகிறது, இப்பொழுது பாருங்கள், நானே அவர், என்னுடைய வேறு தேவன் இல்லை என்பதை இப்பொழுது பாருங்கள். நான் கொல்லுகிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன், நான் காயப்படுத்துகிறேன், நான் சுஸ்தப்படுத்துகிறேன், என் கைக்கு தப்புவிப்பார் யாருமே இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை ஏதோ ஒரு கருவேப்பிலையை போல பயன்படுத்தி விட்டு யூஸ் அண்ட் த்ரோ ஒரு டம்ளர் போல தட்டு போல நம்ம நினைக்கவே கூடாது. அவர் அத்தனை பராக்கிரமசாலி, அத்தனை பொறுமைசாலி, அதே சமயம் பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் தான் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்திலே அவர் என்ன செய்கிறார்? இஷ்டம் போல போ என்று சொல்ல மாட்டார். தனக்கு விருப்பமான பாதையில் மட்டும்தான் நடத்துவார். மற்ற எல்லாவற்றிலும் ஒரு மாறுபாடுகளின் தாறுமாறுகளின் ஆவி, ஒரு மாறாவின் கசப்பு, ஒரு சண்டையின் அனுபவம், ஒரு வெறுப்பின் அனுபவம், சலிப்பின் அனுபவம், விட்டு விலகி செல்லுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் அனுபவித்து தேவன் நம்மை தனியே நிறுத்தி புரிய வைப்பார். அப்பொழுதுதான் நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்பது அவருடைய நோக்கம். வெளிப்படுத்தல் 3:7-8 சொல்லுகிறது, பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டுவது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒரு மனிதனும் ஒருவனும் பூட்ட மாட்டான்.
அவரிடத்துல தான் சகலமும் இருக்குது. கொஞ்சம் பலன். ஆரம்ப நாட்களில் ரட்சிக்கப்படாத என் ஹஸ்பண்ட் ரட்சிப்புக்குள்ளே வராத புதுசில் எனக்கு தேவன் மேலே இருந்த பயங்கர பற்றுதலில் சில நேரங்கள் பொய் சொல்லித்தான் ஆகணும். நிறைய காரியங்களை மூடி மறைத்து தான் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளருகிறவளாய் ஊழியத்தை செய்கிறவளாய் இருந்தேன். நாங்கள் இருந்தது மந்தவெளியில் ஒரு பகுதியில் இருந்தோம். அந்த இடத்துலேருந்து சர்ச்சு கொஞ்சம் கிட்ட தான். அந்த ஜீசஸ் கால்ஸ் இருக்கும். அதை கொஞ்சம் தாண்டி போனால் சர்ச் இருக்கும். அந்த சர்ச்சுக்கு எதிரே ஒரு கறிக்கடை இருக்கும். அப்போ என் ஹஸ்பண்ட் ரொம்ப அனுப்ப மாட்டாங்க. ஆனால் நான் போயிட்டு என்ன செய்வேன்னா, அப்படி கறிக்கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த சர்ச்சில் அதை நோக்கி ஜெபிக்கிறது. இன்னும் போரூர்கிட்ட நாங்கள் வந்த நாட்களில், வளசரவாக்கம் வந்த நாட்களில் போரூர்கிட்ட ஒரு கறிக்கடை இருக்கும். அங்கே போய் நான் சைக்கிளில் போய் வாங்கிட்டு வருவேன். அப்போ அந்த நாட்களில் என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, ஒழுங்காக நேராக கடைக்கு போயிட்டு நேராக வந்துடணும்னு சொல்லுவாங்க. ஓகேன்னு சொல்லிவிட்டு என்ன செய்வேன், எங்களுடைய சபைக்கு போய் அவங்க பாஸ்டர் ஃபேமிலி அவங்கள்ட்ட பேசிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு, ஒரு வேளை ஏதாவது சின்ன வேலைகள் இருந்தால் ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன ஜெபம் பண்ணணுன்னா சிஸ்டரோட சேர்ந்து போயிட்டு வீட்டுக்கு கரெக்டாக நேரத்தில் போய் நின்றுவேன். எப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ கேட்பாங்க, ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னா, டிராஃபிக்காக இருந்தது, அது இது ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சரியான நேரத்துக்கு அவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துருவேன். அப்போ அந்த மாதிரி சில நேரம் மறைத்து கொண்டே தான் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை. யார் சொந்த ஜனங்களானாலும் சரி, என் ஹஸ்பண்ட் கிட்டனாலும் சில காரியங்களை ஞானத்தோடு மறைக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தேன். அதற்கு பிறகு தான் நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன். இன்றைக்கு வரைக்கும் அப்படி தான் சொல்கிறேன். ஏன்னா அநேக நேரத்தில் ஊழியத்தில் நம்ம தடுமாற வேண்டியிருக்கு. ரெண்டு தரமும் தாரும் வரும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ நான் சொல்வேன், ஆண்டவரே நான் பொய் சொல்லக்கூடாத ஒரு சூழ்நிலையை எனக்கு உண்டாக்கிவிடும் என்று சொல்லும்போது ஒவ்வொரு முறையும் கர்த்தர் தப்பி வைக்கிறது உண்டு. நீங்களும் அந்த மாதிரி கூட ஒரு சின்ன ஜெபம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நாம் தேவனிடத்தில் என்ன செய்ய வேண்டாம், ஒரு மாறுபாடான ஒரு தோற்றத்தை காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரே நமக்காக யாவும் செய்து முடித்திருக்கிறதை காண முடியும். அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, துரத்தி விட்டவனே நாடி போனது போல நீ போகிறியா பழைய வாழ்க்கைக்கு என்று சொல்லி கர்த்தர் நம்மிடத்துல கேட்கிறார். ஆண்டவர் அருவருக்கிற காரியம் இப்படிப்பட்ட காரியம். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருந்து தங்கள் வாழ்க்கையில் பிஸ்னஸ் நல்லா வரணும், செழிப்பாக இருக்கணும், வேலையில் வருமானம் வந்து பிளெஸ்ஸடாக இருக்கணும். சில நேரங்களில் ஹாஸ்பிட்டல்ஸில் கூட நம்ம இதெல்லாம் பார்க்குறோம். ஒரு அருமையான மகள் சொல்லுவாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் என் ஹஸ்பண்டுடைய டயாலிசிஸ் பண்ணி கொண்டிருந்தோம். அப்போ அந்த மகள் என்னோடு கூட அதிகமாக ஒரு அங்கே டெக்னீஷியன் தான், நல்லா என்னோட பழகும், எங்களுடைய பிள்ளை மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பிள்ளையை பார்க்கும்போது. அப்போ தான் சொல்லுவாங்க, நான் கேட்பேன் எதுக்கெல்லாம் இதெல்லாம் நடக்குது என்று சொல்லி.
எல்லாருமே வருவோமே, ஏன் இப்படிலாம் நடக்கிறது? அநேக காரியங்கள், யாரோ வந்துட்டு போகிறாங்களே, அவங்க யார்? ஏதோ மஞ்சளாக தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்களே, இது யார் என்று கேட்கும்போது எல்லா இடத்துலையும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். ஈவன் ஒரு பேங்க்கில் போனால் கூட, ஒரு நகையை எடுத்து நம்ம விற்கிறதுக்கு போனால் கூட அங்கே கூட இப்படி நடக்கும். ஏன்னா அநேகர் வரணும், தங்களுடைய கஷ்டங்களின் நிமித்தம் இங்கே வரணும், அவங்களுக்கு பணம் வேணும், அவங்க நகைகளை வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பாட்டா அது அவங்களுக்கு லாபம். இப்படி எல்லா இடங்களிலும் தீய கிரைகள் மலிந்து பெருகி கொண்டிருக்கிற வேளையில் உங்களுக்கும் எனக்கும் ஒரே ஒரு நம்பிக்கை நாம் வைத்திருந்தோம்னா வெட்கப்பட மாட்டோம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை போல ஏசாயா 26:3-4 அந்த வசனத்தின்படி உங்களை என்னையும் தேவன் வெற்றியுள்ளவர் ஜீவியம் செய்ய கரம் பிடித்து நடத்துவார். 1000 10,000 அம்புகள் பெருகட்டும். இந்த உலகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிற பல தீய கிரியைகள் நம்மை சூழ பல ரூபங்களில் இருந்தாலும் கர்த்தரை மட்டும் உறுதியாய் பற்றி கொள்ளுவோம், அவரையே நம்புவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அறியாமையினால் அவர்கள் பட்டு வருகிற பாடுகளுக்காக மனம் திரும்பும்போது மனம் இறங்கி அவளுடைய வாழ்க்கையின் கடின பாதைகளிலே ஜெயத்தை கொடும். மனதார் அவர்கள் மனம் திரும்பி மனம் கசந்து அழுது உபவாச நாட்களிலே பாவங்களை அறிக்கையிட்டு வேண்டிக் கொள்ளும் போது கர்த்தர் அவர்களை அழித்து விடாதிரும், மனம் இறங்குவீராக. இப்படிப்பட்ட அறியாமை, இந்த முடிவு வரும் என்று தெரியாதபடி போய்கொண்டிருக்கிற பிள்ளைகளை தடுத்து நிறுத்துவீராக. தேவ ஜனம், கிறிஸ்தவ பிள்ளைகள், சபைகளுக்கு செல்லுகிற பிள்ளைகள், ஆலயங்களுக்கு கடந்து செல்லுகிற பிள்ளைகள், எங்களிடத்தில் இப்படிப்பட்ட அறியாமை எடுத்து போடும். எங்களுடைய ஒவ்வொரு காரியத்தை குறித்து நாங்கள் மனம் திரும்பாத பட்சத்திலே நாங்கள் ஒரு நாள் உமக்கு நாங்கள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதை அறிந்து நாங்கள் ஜாக்கிரதையோடு இருக்க கிருபை தாரும். உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும், ஆசீர்வதியும், பாதுகாத்து கொள்ளும், வழி நடத்தும், சத்துருவின் கரத்தில் ஒப்புக்கொடாதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.